நண்பர்களே, இனிய மாலை வணக்கம். சினிமா போராட்டத்தில் இன்றைக்கி நிறைய மொக்கப்படங்கள் வருது. ஏன் வருது தெரியுங்களா? புகழ் போதை, ஆசை, பேராசை அப்படிங்கிற காரணங்களினால் வருது. ஆசைனா என்ன, பேராசைனா என்ன? முதல்ல அந்த புரிதல் இங்கே யாருக்குமே இல்லை. அந்த புரிதலுக்காக ஒரு சின்ன குட்டியான ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். ஒரு தெருநாய் ஒன்று தெருவில் போயிட்டு இருந்தது. போயிட்டே இருக்கும்போது ஒரு பங்களாவில் ஒரு அழகான நாய் கட்டி வச்சுருந்தாங்க. இந்த தெருநாய் கிட்ட போச்சு. என்ன பார், நான் எவ்வளோ சுதந்திரமாக ரோட்டில் சுற்றுறேன், நினச்ச சாப்பாடு சாப்பிட்றேன், நினச்ச ஃபிகரை ரொமான்ஸ் பண்ணுறேன், உன்னை பார்த்தா பாவமாக இருக்குது, இப்படி அநியாயத்துக்கு பங்களாவில் சங்கிலி போட்டு கட்டி வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தெருநாய் பேசுச்சு. உடனே இந்த பங்களா நாய் அப்படியே சபலப்பட்டுக்கிட்டு சொல்லிச்சு, எனக்கும் ஆசை தான் உன்ன மாதிரி வாழணுன்ட்டு. அப்புறம் என்ன, கட்டோத்து விட்றேன், ஓடியாந்துரு அப்படின்னு கூப்பிட்டுச்சு. அப்போது அந்த பங்களா நாய் சொல்லிச்சு, இல்லை வந்துடுவேன், ஆனால் வேற ஒரு வெயிட்டிங்காக இருக்கிறேன். என்ன வெயிட்டிங்கு அப்படின்னு கேட்டு, என்னோடய முதலாளிக்கு ஜூலின்னு ஒரு பொண்ணு இருக்குது, செம்ம ஃபிகரு, அப்படியே கீழே அமலாபால் ரேஞ்சுக்கு அப்படி அமலா அம்மை அப்படி இருப்பா, செம்ம ஃபிகரு. அவள் ஒருத்தனை லவ் பண்ணுறா. அது என் முதலாளிக்கு பிடிக்கல. டெய்லி வீட்டில் சண்டை நடக்கும். அப்போ என் முதலாளி சொல்லுவார், உன்னை இந்த நாய்க்கு வேணாலும் கட்டி வைப்பேன், ஆனால் எந்த காரணத்தை கொண்டு நீ காதலிக்கிற பார், அவனுக்கு கட்டி வைக்க மாட்டேன்னு டெய்லி சொல்லிகிட்ருக்காரு. அதான் யோசிக்கிறேன், இல்லைன்னா ஓடியாந்துருவேன், அந்த ஜூலியை ஒரு வேளை எனக்கு கிடச்சிட்டா அப்படின்னு இந்த பங்களா நாய். இது மாதிரி தான் நண்பர்களே, ஒரு துறையில் நாம் யார், நம்ம தகுதி என்ன, நாம் இதுக்கு ஆசைப்படுறோமே அதுக்கான எலிஜிபிளாக நமக்கு இருக்கா, இதையெல்லாம் யோசிக்காமல் புகழ் போதையிலையும் பேராசையினாலையும் நிறைய மனிதர்கள் சமூகத்தை துன்பத்தில் வாழறாங்க. எனக்கு நல்லா தெரியும், எனக்கு காது கேட்காது, கதை எழுத தெரியும், என் கதைகள் ரசிக்கப்படுங்கிற நம்பிக்கையில் என் தகுதியோட லெவல் தெரிஞ்சுக்கிட்டு முதல் படத்துக்கு நான் டைரக்ஷன் கேட்குறேன் விஜயகாந்த் கிட்ட, கதை தரேன்னு நரசிம்மா கதை எழுதினேன். கொஞ்சம் வேலைகள் கற்றுக்கிட்டேன், ஒரு பத்து படம் ஆறு படம் கோடேற்ற வேலை பார்த்து. அதுக்கப்புறம் தான் புலி வருதுன்னு ஒரு படத்தை டைரக்ட் பண்ணேன். இப்போவும் ஏதோ ஒரு நம்பிக்கை இருக்கு, என்னுடைய தகுதி தெரிஞ்சு காத்துட்ருக்கேன். புரியுதுங்களா?